எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து சிவாம்பு வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதனுடைய முழு பலனை பார்க்குறாங்க. ஒருத்தருக்கு பிரெஸ்டில் கேன்சர் கட்டி இருந்திருக்கு. சிவாம்புவை கண்டினியூவாக யூஸ் பண்ணி அது அப்படியே குறைஞ்சி அப்படியே சுருங்கினா மாதிரி ஆயிடுச்சாம். அந்த அளவுக்கு அப்படியே அது வளர்ச்சி கொடுக்காம சுருங்கினா மாதிரி கீமோ மாதிரி வேலை செஞ்சிருக்கு சிவாம்பு. கீமோவை விட கீமோவாவது இன்னொரு இடத்துல இப்போ அது செஞ்சதுக்கப்புறம் திரும்பி 21 நாளைக்கு மறுபடியும் வர சொல்லுவாங்க, மறுபடியும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அந்த மாதிரி லெவலு. ஆனால் சிவாம்பு வந்து இது யூஸ் பண்ணனால அது அப்படியே சுருங்கியிருக்கு. ஆனால் இன்னொரு பக்கத்துல இருந்து அவங்களுக்கு சரியா இவங்க வந்து சரியா கடைபிடிக்கல. சிவாம்பு ஏதோ குடிக்கிறது ஒரு தடவை ரெண்டு தடவை குடித்தா மட்டும் போதாது, மசாஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம மேலே தேய்ச்சி எந்தெந்த இடத்துல பாகத்தில் நம்ம தேய்ச்சி இது பண்ணுறோமோ மசாஜ் பண்ணி வெட் பேக்கு அதில் சிவாம்பில் முக்கி பேக் பண்ணணும். அதெல்லாம் சரியாக இவங்க கடைபிடிக்கல. அதுவும் இல்லாமல் இவங்களுக்கு தெரியாது, ரொம்ப நேரம் கொஞ்சம் வெயில்லையும் இருக்கணும், காலை வெயிலில் ஈவினிங் வெயிலில் இருக்கணும். அப்புறம் வந்து அது உடம்புல அது ஊறணும். போட்டதுக்கப்புறம் நல்லா மசாஜ் பண்ண அப்புறம் 45 நிமிஷம் உடம்புல கண்டிப்பாக ஊறணும். சில பேர் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே வச்சுக்கிறாங்க. அப்போ தான் அது உடம்பு அப்சர்வ் பண்ணணும்ல, உடம்பு அப்சர்வ் பண்ணாதான் அது வேலை செய்யும். ஏதோ நம்ம போட்டுமா மசாஜ் பண்ணணுமா குளிச்சுட்டுமானா வேலை செய்யாது. அப்படி அவங்க கொஞ்சம் அவ்வளோ கொஞ்சம் தெரிஞ்சுக்காமல் இருந்திருக்காங்க. நான் அவங்களுக்கு நேராக ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு நேராக தலைக்கு ஏறி இருக்குது. தலைக்கு ஏறிச்சுன்னு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா நான் சொன்னேன், இனிமேல் நீங்கள் லேட் பண்ணக்கூடாது, ரொம்ப சீரியஸாக இறங்கணும், ஃபுட்டில் இருந்து எல்லாத்தையும் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா வலி வேற பொறுக்காத தலைவலியெல்லாம் ரொம்ப இருந்தது அவங்களுக்கு. அப்படிப்பட்ட நிலையில நான் அந்த நேரம் பாருங்க கரெக்டாக என்னுடைய கனெக்ஷன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்புறமா அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், வெட் பேக் போடணும் சரியா, அது மேலே நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ் ரெண்டு வேளை சீரியஸ்னஸை பொறுத்து காலையிலையும் பண்ணணும், ஈவினிங்கும் பண்ணணும், வெட் பேக்கும் போடணும், முழு மூச்சோட இறங்கணும். அதே மாதிரி சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப கண்ட்ரோல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் முதல்லலாம் சாப்பிட்ற விஷயத்துலலாம் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. இப்போ இது நான் சொன்னதுக்கு அப்புறமா இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. அவங்க ரொட்டீன் லைஃப் நல்லா பண்ணிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. 10 மைல் தூரம் நடந்து, முதல்ல தலைவலி தலைவலினா நேராக அவங்க வந்து தலைக்கு ஏறி இருக்கு, தலைக்கு ஏறி இருக்கு. இப்போ நம்ம இந்த சிவாம்புனால தான் அதில் இருந்து அவங்க ரொட்டீன் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா நேற்றுக்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டுருக்கோம். 10 மைல் தூரம் இந்த முருகன் கோயிலுக்கு நடைப்பயணமாக போயிருக்கிறாங்க பாருங்க. எப்படிப்பட்ட நிலையில தலைவலி தலைவலின்னு இருக்கிறவங்க, ரொம்ப இதுவாக இருக்கிறவங்க அப்படியே இந்த சிவாம்புவை நான் சொன்ன மாதிரி 2 வேளை பண்ணுறது, வெயில் இருக்கிறது, ஃபுட்டில் சேஞ்ச் பண்ணுறது. அதே மாதிரி தலைக்குன்னும் போது தலைக்கு சம்பந்தமானது வல்லாரக்கீரை, தூதுவளை, இது மாதிரிலாம். ஏன்னா லங்கு கூட ப்ராப்ளம்ங்க, முசு முசுக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இஞ்சி, பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா துவையல் செஞ்சு சாப்பிட்ணும். அப்புறம் அம்பலி, சிறுதானியங்கள் அம்பலியாக சாப்பிட்ணும். இது கொயினோவா இருக்குல்ல, அதுவும் சாப்பிட்லாம். எல்லாமே அம்பலி மாதிரி சாப்பிட்டா கட்டுக்கு நல்லது. அது ஃபுல் அந்த சிறுதானியத்தில் இருக்கிற ஃபுல்லாக அதனுடைய இது உடம்புக்கு வந்து சேரணும்னா அம்பலி தான். ஃபுல்லாக குட் பாக்டீரியா ஆகிடும். குட் பாக்டீரியா நிறைய நம்ம உடம்புக்கு கொடுத்தாதான் கேன்சர் செல்ஸ்க்கு பிடிக்காத உணவாக அது மாறும். நல்ல குட் செல்ஸ்க்கு நல்லா இதாகும். அதெல்லாம் பண்ணிக்கிட்டு 10 மைல் தூரம் நடந்து போயிட்டு வந்திருக்கிறாங்க. எவ்வளோ மாற்றம் பாருங்க. அந்த அளவுக்கு சிவாம்பு வந்து நல்லா வேலை செஞ்சுருக்கு. கேன்சர் பேஷண்ட்ஸ் யாராக இருந்தாலும் அவங்க சீரியஸ்னஸை பொறுத்து, சின்ன லெவலில் இருந்தால் ஒரு தடவை மசாஜ் பண்ணாலும் வெயிலும் படணும், டி விட்டமின் கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி ஃபுட்டு எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எந்த விதமாக நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிடாதீங்க. கார்போஹைட்ரேட் வேண்டாம், சுகர் வேண்டாம், ஆயில் ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம். நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சிவாம்பு குடிக்கிற இதெல்லாம் குடிச்சிட்ருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.